வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று வருவதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட். பல மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் எச்சரிக்கை. கனமழை எச்சரிக்கையால் நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. ரெட் அலர்ட் எதிரொலியாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைப்பு. அடுத்த 5 நாட்களுக்கு கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு எச்சரிக்கை. ஆழ்கடல் பகுதியில் உள்ள தமிழக மீனவர்கள் உடனடியாக கடற்கரைக்கு திரும்பவும் அறிவுறுத்தல். பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக டெல்டா மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் விரைந்தனர். 4 நாள் பயணமாக நாளை தமிழகம் வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. உதகையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பு. 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு. துருக்கி நாட்டில் தரையிறங்கிய போது தீப்பிடித்து எரிந்த ரஷ்ய பயணிகள் விமானம். அவசர வழிகள் திறக்கப்பட்டு 89 பயணிகள் மற்றும் 6 விமான ஊழியர்கள் பத்திரமாக மீட்பு. சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடைபெற்ற IPL mega ஏலம் நிறைவு. 182 வீரர்களை 639 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்த அணிகள். இனி விரிவான செய்திகள். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாகையில் இருந்து 740 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே 940 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது என்றும், இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் இன்று பல மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகையில் மிக கனமழை முதல் அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று வருவதால் நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாகை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். கனமழை எச்சரிக்கையால் மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களிலும் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ரெட் அலர்ட் எதிரொலியாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் மழை பாதிப்புகள் குறித்து மாவட்ட கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிக்க 1077 மற்றும் 043642222588 என்ற உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல நாகை மாவட்டத்தில் பொதுமக்கள் கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ள 043651077 மற்றும் 1800 233 4233 என்ற உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தமிழக கடற்கரை பகுதிகளுக்கு அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. ஆழ்கடல் பகுதியில் உள்ள மீனவர்கள் உடனடியாக கடற்கரைக்கு திரும்ப வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராமேஸ்வர மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை எதிரொலியாக டெல்டா மாவட்டங்களுக்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு மாவட்ட கண்காணிப்பு அலுவலர்கள் விரைந்துள்ளனர். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த பணிகளை மாவட்ட நிர்வாகங்களுடன் இணைந்து கண்காணிக்க IAS அதிகாரிகள் சென்றுள்ளனர். சென்னையில் நேற்று இரவு பரவலாக மழை பெய்தது. தேனாம்பேட்டை, நுங்கம்பாக்கம், அண்ணாசாலை, நந்தனம், சைதாப்பேட்டை, எழும்பூர், கிண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மிதமான மழை பெய்தது. பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஏற்பாடெல்லாம் முறைப்படி நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்டர்கிட்ட அங்கே இருக்கிற ஆஃபீஸர்லாம் சொல்லியிருக்கோம். அதுபடி இங்கேருந்து ஜோன் வைஸாக போய் செக் பண்ணுறதுக்கும் அதுக்கும் ஆட்கள் அனுப்புகிறோம். எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கல அது வேறு. நாங்கள் தயாராக இருக்கிறோம், எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம், அரசு தயாராக இருக்கு.
சென்னை கண்ணகி நகரில் விழுதுகள் சேவை மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல், மனம் தொடர்பான மறுவாழ்வு சேவைகள் வழங்க இந்த மையம் அமைக்கப்பட்டுள்ளது. கண்ணகி நகருக்கு வருகை தந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். கருப்பு சிவப்பு நிற உடை அணிந்திருந்த குழந்தையை கையில் வாங்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அன்பை வெளிப்படுத்தினார். மதுரை அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை, செல்லூர் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் கூட்டத்தில் அதிமுகவைச் சேர்ந்த பைக்காரா செழியன் உள்ளிட்டோருக்கும் செல்லூர் ராஜு ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் வெடித்தது. சத்தம் கேட்டு உள்ளே சென்றபோது போலீசாரிடம் இது கட்சி விவகாரம் என தெரிவிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டப்பேரவை வரும் டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கூட உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார்.
தமிழக சட்டமன்ற பேரவை கூட்டமானது வருகிற டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய கால்பந்து அணியில் விளையாடி வரும் தமிழக வீராங்கனைகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விருது வழங்கி கௌரவித்தார். கடலூர் கம்மியம்பேட்டையில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் 683 ஊராட்சிகளுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது இந்திய கால்பந்து அணியில் விளையாடும் தமிழக வீராங்கனைகளான சந்தியா, கார்த்திகா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டனர். அவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விருது வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தமிழக அமைச்சர் பெரியகருப்பன் நேரில் சந்தித்து கூட்டுறவுத்துறை தொடர்பான கோரிக்கை மனுவினை அளித்தார். கூட்டுறவு சங்கங்களின் வருமான வரி TDS பிடித்தங்களில் இருந்து விலக்களிக்க வேண்டும், NCDC மூலம் ICDP போன்ற திட்டங்கள் நியாயமான வட்டி விகிதத்தில் கூட்டுறவு சங்கங்களுக்கு கடன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மனுவில் வலியுறுத்தியிருந்தார். மேலும் கூட்டுறவு சங்கங்களின் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கு GSTயில் இருந்து விலக்களிக்க வேண்டும் என்றும், நெட் பேங்கிங் சேவைகள் உரிமம் கூட்டுறவு வங்கிகளுக்கும் விரைந்து வழங்க வேண்டும் என்றும் அம்மனுவில் அமைச்சர் பெரியகருப்பன் கோரிக்கை விடுத்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்த கருத்துக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இருவர் பேசியதையும் தற்போது கேட்போம்.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேறு வேலை இல்லை, அதனால் டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பார். அதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
கௌதம் அதானியை உங்கள் இல்லத்தில் எதற்கு நீங்கள் ரகசியமாக சந்தித்தீர்கள் என்று கேட்டார். இது என்ன தப்பு இருக்கிறது?
இதனிடையே முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்து புதுச்சேரி, குடியாத்தம், ஆத்தூர் உள்ளிட்ட பல ஊர்களில் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வெளி மாவட்ட ஆட்டோக்களை தடுக்கும் வகையில் உள்ளூர் ஆட்டோக்களுக்கு மட்டுமே பிரத்யேக QR code குறியீடு வழங்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் விசேஷ நாட்களின் போது போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து வட்டார போக்குவரத்து அலுவலர், காவல்துறையினர் மற்றும் ஏராளமான ஆட்டோ ஓட்டுநர்களை கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. அப்போது பேசிய நகர கூடுதல் கண்காணிப்பாளர் சதீஷ்குமார், அனுமதியின்றி ஏராளமான வெளியூர் ஆட்டோக்கள் கிரிவல பாதையில் வருவது போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துகிறது. இதனை தவிர்க்க உள்ளூர் ஆட்டோக்களுக்கு மட்டும் பிரத்யேக QR code குறியீடு வழங்க உள்ளோம். இதற்கு அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களும் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே கோழிப்பண்ணையில் பணியாற்றிய கணவன் மனைவி மர்மமான முறையில் மரணமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏமன்பட்டியைச் சேர்ந்த கணேசன் என்பவர் மனைவி ஜோதிலட்சுமியுடன் கரடிக்குளத்தில் அப்துல் ரஹ்மான் என்பவருக்கு சொந்தமான கோழிப்பண்ணையில் தங்கி வேலை பார்த்து வந்தனர். தம்பதிகள் வேலையை முடித்துவிட்டு பண்ணையில் உள்ள வீட்டில் தூங்கிய நிலையில் ஜோதிலட்சுமி இறந்து கிடந்தார். கணேசன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்த நிலையில் அவரும் உயிரிழந்தார். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் காலியாக உள்ள நியாய விலைக்கடை விற்பனையாளர், கட்டுநர் பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு துவங்கியது. 35 விற்பனையாளர் பணியிடங்களுக்கு 5200 பேரும், 6 கட்டுநர் பணியிடங்களுக்கு 789 பேரும் என 41 பணியிடங்களுக்கு மொத்தம் 5989 பேர் விண்ணப்பித்துள்ளனர். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு கல்வித் தகுதி கூறப்பட்ட நிலையில் உயர்கல்வி படித்தவர்களே அதிக அளவில் நேர்முக தேர்வில் கலந்து கொண்டனர்.
திருச்செந்தூர் முருகன் கோவில் யானை தெய்வானை தாக்கி இருவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அதனை புத்துணர்வு முகாமிற்கு அனுப்புவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டு வந்தது. ஆனால் அது குறித்து இறுதி முடிவு எட்டப்படவில்லை என கூறப்படுகிறது. வனத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட 5 குழுவினர் யானையை தொடர்ந்து கண்காணித்து வரும் நிலையில் மேலும் ஒரு வார காலத்திற்கு கண்காணிப்பு பணி தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் 23 பேருக்கு வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி வரை சிறை காவலை நீட்டித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வர மீனவர்கள் 23 பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து அவர்களின் 3 விசைப்படகுகளை பறிமுதல் செய்தது. கைதான 23 மீனவர்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர்களை நவம்பர் 25ஆம் தேதி வரை யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. சிறைக்காவல் முடிந்து மீனவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர்களின் சிறைக்காவலை வரும் 3ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இசையமைப்பாளர் AR Rahman Saira Banu தம்பதியின் விவாகரத்தையும் AR ரஹ்மானின் இசைக்குழுவில் பணியாற்றி வந்த மோகினி டே விவாகரத்தையும் தொடர்புபடுத்தி சமூக வலைதளத்தில் அவதூறு கருத்துக்கள் பரவி வந்தன. இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மோகினி டே தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார். AR Rahman தனக்கு அப்பா போன்றவர் என குறிப்பிட்டுள்ள மோகினி டே எதிர்மறை கருத்துக்களை பரப்பும் மனிதர்களின் மனநிலையை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும் வேதனை தெரிவித்துள்ளார். ஆண்டுதோறும் நவம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசியல் சாசன தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி இந்திய அரசியல் சாசனத்தின் 75வது ஆண்டு கொண்டாட்ட நிகழ்வு நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி மக்களவை மற்றும் மாநிலங்களவை நடவடிக்கைகள் இன்று நடைபெறாது என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அரசியலமைப்பு சாசன முகப்புரையில் உள்ள சோசலிசம், மதசார்பின்மை ஆகிய சொல்லாடல்களை நீக்கக் கோரி சுப்பிரமணியன் சுவாமி உள்ளிட்டோர் தாக்கல் செய்த பொதுநல மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. மக்களவை, மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. மீண்டும் இரு அவைகளும் கூடியபோது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷமிட்டனர். மக்களவையில் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தினர். இதையடுத்து மாநிலங்களவையும் மக்களவையும் புதன்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக தமிழகம் வருகிறார். ஹெலிகாப்டர் மூலம் நாளை உதகை வரும் குடியரசுத் தலைவர் வரும் 28ஆம் தேதி குன்னூர் ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும், 29ஆம் தேதி உதகை ஆளுநர் மாளிகையில் பழங்குடியினருடன் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். பின்னர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 30ஆம் தேதி ஹெலிகாப்டர் மூலம் கோவை சென்று அங்கிருந்து திருவாரூர் செல்கிறார். அவரது வருகையை ஒட்டி 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.
சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. இதில் தனியார் தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த பெண்கள் ஈடுபட்டனர். அப்போது 4 பெண்கள் மட்டும் காணிக்கை பணத்தை எடுத்து சேலைக்குள் மறைத்து வைத்தனர். இதை சக பெண்கள் கோவில் நிர்வாகத்திடம் தெரிவிக்கவே 4 பேரிடமும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் உண்டியல் பணத்தை திருடி மறைத்து வைத்திருந்ததும் உறுதியானதைத் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பிடிபட்டவர்களில் ஒருவரான மகேஸ்வரி என்பவர் தூத்துக்குடி மாவட்டம் தென்பாகம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துருக்கி நாட்டில் தரையிறங்கிய ரஷ்ய பயணிகள் விமானம் பயங்கரமாக தீப்பற்றி எரிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த விமானம் துருக்கி நாட்டின் ஆண்டால்யா விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது திடீரென தீப்பற்றியது. இதையடுத்து விமானத்தின் அவசர வழிகள் திறக்கப்பட்டு 89 பயணிகள் மற்றும் 6 விமான ஊழியர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமான நிலைய பாதுகாப்பு படையினர் உடனடியாக விரைந்து தீயை அணைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் பயணிகள் யாருக்கும் பாதிப்பு இல்லை என்றும் இன்ஜினில் ஏற்பட்ட எரிபொருள் கசிவே தீ விபத்திற்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகள் களைகட்டி வருகின்றன. வண்ண விளக்குகளால் அலங்காரம், கேக் தயாரிப்பு, ஆடை அணிகலன்கள் விற்பனை என கிறிஸ்துமஸை வரவேற்க உலக மக்கள் தயாராகி வருகின்றனர். ஜெர்மனி நாட்டின் தலைநகர் பெர்லினில் வண்ணமயமான கிறிஸ்துமஸ் கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் உணவகங்களுடன் செயல்பட்டு வரும் இந்த கிறிஸ்துமஸ் கடைகள் பொதுமக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் 2 நாட்கள் நடைபெற்ற IPL mega ஏலம் நிறைவு பெற்றது. மெகா ஏலத்திற்கு 577 வீரர்கள் இறுதி செய்யப்பட்ட நிலையில் 182 வீரர்கள் 10 அணிகளாலும் ஏலம் எடுக்கப்பட்டனர். இவர்களில் 62 பேர் வெளிநாட்டு வீரர்கள் ஆவர். ஏலம் எடுக்கப்பட்ட மொத்த தொகை 639 கோடியே 15 லட்சம் ரூபாய் ஆகும். இறுதி செய்யப்பட்டவர்களில் 395 வீரர்களை எந்த அணியும் ஏலம் எடுக்கவில்லை. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று வருவதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட். பல மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் எச்சரிக்கை. கனமழை எச்சரிக்கையால் நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. ரெட் அலர்ட் எதிரொலியாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக தேர்வுகளும் ஒத்திவைப்பு. அடுத்த 5 நாட்களுக்கு கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு எச்சரிக்கை. ஆழ்கடல் பகுதியில் உள்ள தமிழக மீனவர்கள் உடனடியாக கடற்கரைக்கு திரும்பவும் அறிவுறுத்தல். பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராக உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக டெல்டா மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் விரைந்தனர். 4 நாள் பயணமாக நாளை தமிழகம் வருகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. உதகையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பு. 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு.
துருக்கி நாட்டில் தரையிறங்கிய போது தீப்பிடித்து எரிந்த ரஷ்ய பயணிகள் விமானம் அவசர வழிகள் திறக்கப்பட்டு 89 பயணிகள் மற்றும் 6 விமான ஊழியர்கள் பத்திரமாக மீட்பு. சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடைபெற்ற IPL mega ஏலம் நிறைவு. 182 வீரர்களை 639 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்த அணிகள். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.